வருகின்றிருப்பவர்கள் ஏதோ நாங்கள் மேடையில் கத்துகிறோம், உங்களுக்காகவா எங்களுக்காக என்று நினைத்து விடாதீர்கள். உங்கள் வாக்குகளை பறிப்பதற்கு துடிக்கிறான் மோடி. அவன் ஒரு இன்னொரு நரகாசுரன். அவனை தீர்த்து கட்டினால்தான் tamilnadu நன்றாக இருக்கும். ஆகவே ஒன்று சேருவோம், வென்று காட்டுவோம் என்று கூறி தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி வருகை தந்த உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
தமிழகத்தினுடைய காவல்துறை தூங்கிக் கொண்டிருக்கிறதா அல்லது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முழு கைகூலியாக மாறிவிட்டதா என்று சொல்லி தெரியவில்லை. தென்காசியினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் பொ*ம்போக்கு ஜெயபாலன் எங்களுடைய பாரத பிரதமர் ஐயா நரேந்திர மோடியை கொலை செய்து விடுவேன், தீர்த்து கட்டி விடுவேன் என்று சொல்லி பொது வெளியில மேடை போட்டு மைக்கை பிடிச்சி பேசியிருக்கிறான். இன்னும் அவனை கைது பண்ணல. பக்கத்துல நாடாளுமன்ற உறுப்பினர் ராணி நிக்கிறாங்க. சங்கரன் கோயிலினுடைய சட்டமன்ற உறுப்பினர் ராஜா நின்று வேடிக்கை பார்த்து சிரிக்கிறார். காவல்துறையும் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறதா? இதே பாஜக காரனோ எதிர்கட்சியினுடைய தொண்டனோ திமுகவினுடைய தவறுகளை சுட்டி காட்டி ஊழல்களை சுட்டி காட்டி ஒரு ட்விட்டர் போட்டா, பேஸ்புக்ல அப்டேட் பண்ணா, இல்ல காணொலியில பேசினா உடனே நைட்டு ஊடு பூந்து அவனை தூக்கி பொய் வழக்கு போட்டு சிறைக்கு அனுப்புகின்ற இந்த காவல்துறை இன்னும் இவன் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொல்லி தெரியவில்லை. ஆகவே நீதி அரசர்கள் தானாக முன்வந்து இந்த காணொலியை பார்த்து அவனுக்கு அதிகபட்ச தண்டனை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இந்த காணொலி வாயிலாக நான் பதிவிடுகிறேன். என்ற டேய் ஜெயபாலா, நீங்களா என்னடா பேசுறீங்க? எங்க பாரத பிரதமரை கொலை செஞ்சிருவியா நீ? கொலை செஞ்சாதான் tamilnadu நல்லா இருக்குமா? இப்ப மட்டும் tamilnadu நல்லா இருக்குதாடா டேய்? எங்க பாரத பிரதமரும் தமிழகத்தினுடைய பாஜகவை சார்ந்தவர்களும் தொண்டர்களும் இல்லை என்று சொன்னால், அண்ணாமலை போன்றவர்கள் இல்லை என்று சொன்னால், என்றைக்கோ திமுக எல்லாம் எல்லா ஊர்லயும் எல்லாத்தையும் வித்துட்டு சுடுகாடா மாத்திட்டு இருப்பீங்களா? ஊரை விட்டே ஓட்டிருப்பீங்க. எங்களை போன்றவர்கள், தொண்டர்கள், பாஜகவை சேர்ந்தவர்கள், எதிர்கட்சியை சேர்ந்தவர்கள், அண்ணாமலையாரை போன்றவர்கள் இருக்கவோதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர்கள் என்னென்னலாம் ஊழல் செய்யறான், எப்படிலாம் செய்யறான் என்று சொல்லி இவங்க சொல்லலைன்னா இன்னைக்கு திமுக காரன் பாதி நாட்டையே வித்துட்டு மீதி பாதிய சுடுகாடா மாத்திட்டு இருப்பான். ஆக நீங்கள் எல்லாம் தமிழகத்தை பற்றி கரிசனையாக பேசுறீங்க. தமிழக காவல்துறை இந்த jayabalan மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும்.